Thank you so much for being very patient and படம் இருந்து எங்களுக்காக இவ்வளவு நேரம் பார்த்து கொடுத்துட்டு போனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் படம் எப்படி இருந்துச்சு? Yes, இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை ஹைலைட் பண்றதுக்காக நம்ம கூட லிங்குசாமி சார் அவர்கள், டைரக்டர் லிங்குசாமி சார் அவர்கள் வந்திருக்காங்க. Welcome to stage sir. And Cool Suresh அவர்கள் வந்திருக்காங்க.
ஓகே, நம்மளோட சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க லிங்குசாமி சார். Thank you. அவர் வந்து நமக்கு தெரியும், ஃபிலிம் டிரெக்ஷன், ஸ்க்ரீன் ரைட்டர், அவர் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர். அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நேம் நமக்கெல்லாம் தெரியும், திருப்பதி. அண்ட் ஆனந்தம், ரன்ஜி, சண்டைக்கோழி, பீமா, பையா, வேட்டை, அஞ்சான், சண்டைக்கோழி, த வாரியர்னு நிறைய படங்களை ரொம்ப சூப்பர் ஹிட் மூவிஸை வந்து இயக்கியிருக்காரு. Best Filmfare Award, Cinema Express Award for best film and Tamil Nadu State Film அவார்ட்னு அவருடைய ஃபிலிம்ஸ் வந்து நிறைய அவார்ட்ஸ்களை குவிச்சிருக்கு. ரொம்ப ஒரு நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியில மறுக்க முடியாத ஒரு ஸ்தானத்தை பிடிச்ச மிக சூப்பரான ஒரு டைரக்டர். அவரை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம் ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக. Thank you sir, we are so proud.
Please come sir. So சாரோட படங்கள் எப்போ ரிலீஸ் ஆனாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும். அண்ட் இப்போ சாரோடைய பையா ரீ ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கு வாழ்த்துக்கள் சார். அண்ட் அதுவும் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கு. I would like to welcome Lingusamy sir on stage please.
Okay, இவங்க வந்து கேமராமேன்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. Thank you sir. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த Chosen One production and Ice Lemon Tea production மூலியமாக வெளியான ஹே அர்ஜுன் அப்படிங்கிற அந்த மூவியோட அதோட நம்ம அதில் பங்கு பெற்ற Cost and cruise பற்றி பேசலாம்.
Cast and crew details. Yeah. So லீடா படத்தில் பெர்ஃபார்ம் பண்ணது நம்ம சரவண கௌதம். ஸோ அப்படியே நான் ஒரு தடவை சொல்கிறேன், give them big round of applause, but because உங்களுடைய அப்ளாஸ் தான் வந்து அவங்களை அடுத்த ஸ்டெப்க்கு கொண்டு போக வைக்கும். So I start off with lead cast Saravana Gautham and Pooja Athena ஹீரோயினா ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. Nitin Rakesh supporting actor play பண்ணியிருக்காங்க. சரத், குரேஷி அவர்கள், டெல்லி கணேஷ் சார் அவர்கள், கிஷோர் ராஜ்குமார் அண்ட் உதயம். அண்ட் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு காஸ்டிங்கோட அதை இன்னும் படத்தை அழகாக்குன நம்மளுடைய க்ரூ பத்தி கண்டிப்பாக நம்ம சொல்லணும். ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே ஜார்ஜஸ் அவர்கள், Tamil Saravana Gautham and dialogues directed by Georges, comedy dialogues written by Nitin Rakesh and நம்மளோட DOP Krishnakumar, editor Naveen FS, BGM Jen Martin, music director Sathyanarayanan அவர்கள் and lyricist Ashiq AR, Vishnu Eleven and Saravana Gautham. Produced by Chosen One and co-produced by Ice Lemon Tea.
Okay, நம்மளோட சிறப்பு விருந்தினர் கிட்ட நம்ம ஒரு சின்ன கேள்வி கேட்கலாம். Sir Lingusamy sir, director sir கிட்ட ஒரு கேள்வி.
Sir, உங்களுடைய டிரெக்ஷனில் வந்து நாங்கள் ரொம்ப பார்த்து, நான் எஸ்பெஷலி எங்களோட ஃபேன் மூமெண்ட்டில் நான் சொல்கிறேன், நட்பு, காதல், சகோதரத்துவம், ஒரு பாண்டில் ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ஆஃப் மூவி, பையாவாக இருக்கட்டும், இல்லை இது ஆனந்தம் மாதிரியான ஒரு பாண்டட் ஃபிலிமாக இருக்கட்டும், இல்லை இது வேட்டை மாதிரி அண்ணன் தம்பி, அஞ்சான்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃப்ரெண்ட்ஸோட பாண்டு, இந்த பாண்ட் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ஆஃப் மூவிஸ் வந்து நீங்கள் அது அந்த பாண்டிங் அடிப்படையாக வச்சு பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் அப்படியே வந்துருதா sir? We want know that. Okay, cool Suresh sir கிட்ட நம்ம மைக்கு கொடுத்துருப்போம். ஆனால் அங்கேருந்து வராது. சார் வந்து யார் நமக்குலாம் தெரியும். எல்லாரும் கூல் கூல் சுரேஷ் சார் ஓ போடலாமா? ஓகே சார் கொடுக்கலாம்.
சார், நம்ம வந்து கெஸ்ட்டாக வந்திருக்கோம். இவங்களுக்கு கேமரா ரெடி பண்ணாதனால இந்த வள்ளி திருமண நாடகத்தில் எல்லாரும் இது பண்ணுறதுக்காக பப்புன்னு விட்டு ஆட விடுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மள்ட்ட சும்மா விளாண்டுட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். அப்படி தானம்மா? ம், ரெடியா? கேமரா ரெடி ஆயிடுச்சா? 2 நிமிஷம். இப்போது சார்கிட்ட, லிங்குசாமி சார்கிட்ட இந்த தங்கச்சி ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் படங்களில் காதல் இருக்கும், லவ் இருக்கும். காதல் லவ் ஒன்று ரெண்டு ஒன்று தான் இல்லையா? இங்கிலீஷ் தெரியாமல் ஆமாம், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி பாசம், இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? நான் சாரை பெருமையாக பேசணும், அவர் எதுக்க பேசணும் அப்படின்றதுக்காக சொல்ல, உண்மையிலேயே சொல்கிறேன். சில டைரக்டருங்களுக்கு அவங்களோட ஸ்டைல் ஒரு படத்தில் இப்போ ஹரி சாரே ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, என்னோட ஸ்டைல் அதுதான் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். ஆனால் லிங்குசாமி சார் படத்தில் தான் ஒரு ஒரு ஸ்டைலையும் ஒரு ஒரு படத்துலையும் இருக்கும். கரெக்டு தானே? ஸோ இதுதான். நன்றி நன்றி நன்றி. உண்மைதான். அதாவது போன படம் மாதிரியே இந்த படம் இருக்கக்கூடாது, இந்த படம் மாதிரியே அடுத்த படம் இருக்கக்கூடாது அப்படின்னு சாரோட படங்கள்லாம் பார்த்தா தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தம்பி பாசத்தை ரொம்ப புழிஞ்சு எடுத்திருப்பாங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேடியை வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக காமிச்சிருப்பார். அவர் அவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வெரைட்டி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில டேரக்டர்லாம் ஒரு டாப் 10ல் உள்ளவர் தான் லிங்குசாமி சார். ஏம்மா நான் சொன்னதை கேட்டியா? என்னத்தான் கேட்ட? இல்லைம்மா. அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு சார் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ரெடியா? அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் திரு கூல் சுரேஷ் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
மாலையை பார்த்தாலே பயமா இருக்கு சார்.
ஆமாப்பா,
பிறவில் குக்கு வித் கோமாளி.
இது வந்து மாலை நேரம், அதனால தான் மாலையோடு வந்திருக்கேன்.
மாலையோட வந்திருக்கீங்க, Super sir.
நல்ல வேளை இது காலை நேரமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஜல்லிக்கட்டு காலையோடு வந்திருப்பேன்.
காலையோட வந்திருப்பீங்க, மத்தியான நேரமா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க
அப்பவும் காலையாக இருந்தாலும் நான் தான், புரியுதுங்களா? சரி, இப்போது நம்ம படம் பார்த்தோம்.
சார்? படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு படம் எப்படி பிடிச்சது?
ஆமாம், ஹே அர்ஜுன், ஹே அர்ஜுன், ஹே அர்ஜுன் ரொம்ப நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை. அர்ஜுன் தான் பேர் மாறுமே தவிர மற்றபடி தங்கச்சி உங்கள் பேர் என்னம்மா? ஹே ராஜராஜேஸ்வரி. ஏம்மா சின்னதாக வைக்காமல் ராஜராஜேஸ்வரி அப்படின்னு அழகா ஹீரோயின் பேர் மாதிரி ஒரு பூஜா. பூஜா வந்திருக்கீங்களாம்மா?
ரோஜா
Pooja, very good very good. அவங்க பக்கத்தில் யார் பூஜா? இல்லை தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, சும்மா சார். இல்லை பூஜா பூஜா அந்த ரைமிங்காக சொன்னேன்.
ரோஜா பூஜா ராஜா.
ஏன்னா எப்போ ஆமாம் ஓகே ராஜா. இப்போ யார் பக்கத்தில் ராஜா?
என்னங்க ரோஜாங்க?
ஓகே. இல்லை இல்லை, நான் டிஆர் சாரோட வளர்ப்பு, அதனால் அந்த கோர்வையாக வந்தது. படம் நம்ம காதலில் விழுந்தேன், அந்த படத்தில் நகுல் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்கார் ஹீரோ கௌதம் அவர்கள். வாழ்த்துக்கள். ஆள் அப்படி இருந்தாலும் அந்த காதலில் விழுந்தேன் படத்தில் நகுல் வந்து எப்படி உருகி உருகி காதலிப்பாரோ, தோழியா என் காதலியா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகிட்டீங்க வா, ரொம்ப உருகிட்டீங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆள் நல்லா வாட்ட சட்டமாக இருக்கீங்க. ஹீரோயின் பூஜா தான் அநேகமாக உங்களுக்கு வந்து உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுங்களா? படம் ஃபுல்லாக அழுதுட்டு இருந்தீங்க, அதனால் நீங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய அழுதுகிட்டே இருந்தீங்க பார்த்தீங்க. அழுவது கூட ஒரு அழகு தானே இல்லையா? நல்லா அழகாக அழுதிங்க, வாழ்த்துக்கள். இப்போ பொதுவாகவே நான் வந்து ஒரு தடவை ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு அது வந்து வைரல் ஆகி போச்சு.
தப்பாயிடுச்சு.
ஏன்னா பொண்ணுக்கு வந்து மாலை போடக்கூடாதான், அது நான் ஏதோ தெரியாமல் போட்டுட்டேன், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க. தங்கச்சி ஒரு நிமிஷம் மேலே வாமா, பயப்படாத வாமா. ஹே அர்ஜுன் அந்த படத்தோட கதாநாயகி பூஜா அவர்களை மேடை கலைக்கிறோம். ஆக்சுவலாக பொண்ணுக்கு மாலை போட்டால் தான் அது தப்பு ஏதோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் இப்போ தெரியாமல் பண்ணிட்டேன், அதனால் சால்வை போடுறேன் இப்போ கொடுங்க.
ஏய் ஏ ஆர்டிஸ்ட், நாளைக்கு பாலிமர் நியூஸ் தான்.
ஓகே, நம்ம சிறப்பு விருந்தினர் சிறப்பிக்கிறதுக்காக ஹீரோயின் வந்து சிறப்பிச்சிட்டாங்க.
மாலை போட்டிருக்காங்க. இது ஸ்கிரிப்ட்ல இல்லை, பட் இருந்தாலும் நல்லா இருக்குண்ணா.
Thank you.
இருக்குப்பா, என்ன பேச விட்டு நீங்களே பேசிட்டீங்க. வாங்க தங்கச்சி வாங்கம்மா, சும்மா தவறாக எடுத்துக்கோங்க, தங்கச்சி தான் சரியா?
பாலிமர் செய்திகள்.
நல்லா நடிச்சிருந்தீங்கம்மா. பூஜா தானே பேர்? நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறையா நிறையா படங்கள் பண்ணணும். நல்லா சூப்பராக நல்லா பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு டைலாக்ஸ் கம்மி தான், ஆனால் எக்ஸ்பிரஷன் நிறையா அழுது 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 நடிச்சிருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நில்லுங்க நில்லுங்க, போகலாம், இருங்க, என்ன அவசரம். ஹீரோ கௌதம் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா நல்லா நடிச்சிருந்தீங்க, சூப்பராக நடிச்சிருந்தீங்க. அதான் நான் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது காதலில் விழுந்த நக்குல் மாதிரியே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தோட இயக்குனர் முகமதுன்னு நினைக்கிறேன், வந்திருக்காரா?
Charges.
Mohammed ஜார்ஜஸா வந்திருக்காரா? சூப்பர். நானும் உங்களை வந்து அந்த இல்லைப்பா மியூசிக் டைரக்டர் தமன் அவரை மாதிரியே தான் இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர், நல்லா டைரக்ஷன் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். அந்த ஆக்சுவலாக நான் இது ஏற்கனவே இந்த படம் பார்த்துருந்தேனாக்கா அந்த கல் எடுத்துன்னு வந்திருப்பேன், வைரக்கல். அது நான் படம் பார்க்காதனால தெரில. கண்டிப்பாக வைரக்கல் எடுத்துட்டு சிங்கப்பூருக்கு வருகின்ற மே 11ஆம் தேதி நான் அங்கே சிங்கப்பூரில் உள்ள தேட்டரில் வந்து படம் பார்த்துட்டு அந்த கல்லோடு வருவேன், சரிங்களா? ஆமாம். என்னது? ஓகே ஓகே, பரவாயில்ல.
பேட்ச் ஒர்க்
சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் நல்லா இருந்துச்சு. அது ஒரு கான்செப்டாக வச்சு நல்லா இருந்துச்சு, பண்ணியிருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தோட தயாரிப்பாளர் அபு அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தோட கம்பெனி பேர் வந்து தி சூஸ் ஒன் அப்படின்னு போட்டுருந்துச்சு.
The chosen one தான், the chosen one,
அதான் என்னப்பா இங்கிலீஷ் தமிழில் சொல்லுங்கப்பா.
தெரியாது.
தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று.
தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட 1000. கை தட்டாதீங்க. அட வாங்க, நான் கஷ்டப்பட்டு ஒரு பஞ்சு யோசித்து நான் சொல்கிறேன். இதுதான் நீங்கள் என்னோடய பேச்சில் மெய் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? Super super. அதனால் அந்த அபு அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தை பார்க்குறதுக்காக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் லிங்குசாமி சார் அவருக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்து இன்றைக்கி டாப் 10ல் ஒரு பெரிய டைரக்டர். அப்படி இருந்தும் எந்த ஒரு ஈகோ பார்க்காம நான் வந்து படம் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்கனாக்கா, ஏன்னா சில பேர் வந்து பிஸியாக இருந்தாலும் சரி, பிஸியாக இல்லாட்டியும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு ட்ரேட் மார்க் இருக்குது. ஒரு சத்யம் தேட்டரில் வச்சு நல்லா ஒரு பெரிய இது பண்ணி பண்ணால் தான் நம்ம போகணும் அப்படின்னு சில பேருக்கெலாம் இருப்பாங்க. ஆனால் லிங்குசாமி சார் இன்னமும் நான் வந்து ஒரு புது டைரக்டர் மாதிரி தான் அப்படின்ற மாதிரியே அப்படியே ரொம்ப பவ்யமாக இருக்காங்க. அந்த அடக்கம் தான் சார் இன்றைக்கு வரைக்கும் உச்சத்தில் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட பையா ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுச்சு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பெரியவங்களை வந்து வாழ்த்துறது எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 11ஆம் தேதி சிங்கப்பூரில் வந்து உங்களை சந்திக்கிறேன். படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Hey Arjun, hey Arjun, hey Arjun.
Thank you, thank you so much ண்ணா.
Thank you.